தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மயன் 14 மாதங்கள் கஷ்டப்பட்டு அந்த அரண்மனையை உருவாக்குகிறான். அதில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு தடாகம் இருந்தது அப்படின்ற கடந்த பதிவில் பார்த்தோம். அந்த தடாகத்தில் வந்து அப்படியே வைடூரியங்களை போன்ற, அதை இழைத்தது போன்ற அந்த நீர் செடிகள், பறவைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு குறிப்பு என்ன வருகின்றதுன்னா, அந்த தடாகம் இருக்கிறத தெரியாம மேபி அது வந்து அந்த வைடூரியங்கள் போல ஜொலிக்கிறதுனால அது தரைன்னு நினைச்சாங்க போல இருக்கு. நிறைய அரசர்கள் வந்து அதில் தடுக்கி விழுந்தனர் அப்படின்னு கூறப்பட்டிருக்கின்றது. நமக்கு வந்து காலங்காலமா ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதாவது துரியோதனன் வந்து அது தண்ணி அப்படின்றது தெரியாம வழுக்கி விழுந்துடுறான். அப்ப வந்து மேலிருந்து திரௌபதி பார்த்து சிரிக்கின்றாள். அதன் பிறகு ஒரு இடத்துல தண்ணியோ அப்படின்னு நினைச்சிட்டு ஜாகிரதையா போறான். ஆனா அது வந்து வெறும் தரையாக இருக்கின்றது. அப்பவும் திரௌபதி பார்த்து சிரிக்கின்றாள். இதுதான் வந்து உடனே ஒரு வாக்கியமும் காயின் பண்ணிட்டாங்க, பெண்கள் சிரித்தா போச்சு அப்படின்னு. ஆனா அந்த கும்பகோணம் பதிப்புல அந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் எதுவும் இந்த இடத்தில் இல்லை. ஒருவேளை பின்னாடி வருமானும் தெரியல, ஆர் வேற எந்த வெர்ஷன்ல அந்த மாதிரி அது குறிப்பிட்டிருக்காங்களான்னு தெரியல. இனிமே வந்தா நம்ம பார்ப்போம். பட் இந்த இடத்துல கும்பகோணம் பதிப்புல அதை பத்தின ரெஃபரன்ஸ் எதுவும் இல்லை. அதை மட்டும் நான் இங்க கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். இப்போ அந்த கிரகப்பிரவேசம் இதுக்கு வந்து என்னென்ன ரிஷிகள் வந்தாங்க, என்னென்ன ராஜாக்கள் வந்தாங்க அப்படின்றத பற்றிலாம் ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் முடிந்த பிறகு மயன் விடைபெற்று செல்கிறான். போகும்போது அவன் சொல்றான், அந்த ரிஷபர்வா அவருடைய அரண்மனையிலிருந்து அந்த கதாயுதம் எடுத்துட்டு வந்தான் இல்லையா, இது வந்து பீமனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை பார்த்து, உனக்கு எப்படி அந்த காண்டீபம் அந்த வில்லோ அந்த மாதிரி பீமனுக்கு இந்த கதாயுதம் அப்படின்றான். அதே மாதிரி அந்த தேவதத்தம் அப்படின்ற சங்கு அதையும் வந்து அவன் அர்ஜுனனிடம் கொடுக்கின்றான். கூடவே அந்த தேர் அவனுக்கு கிடைச்சது இல்லையா அர்ஜுனனுக்கு, அதனுடைய அருமை பெருமைகளை பற்றி சொல்றான். இதுல இருக்கக்கூடிய அதுல வந்து ஹனுமன் வாசம் செய்கிறார் அப்படின்றதெல்லாமும் சொல்லிட்டு விடைபெற்று செல்கிறான் மயன். இப்போ நாரத மகரிஷி வருகின்றார். இந்த மகாபாரதத்துல நாரதருடைய குணங்களை பற்றி கூறுகின்றார்கள். குணங்கள் அப்படின்னா அவருடைய டேலண்ட்டு, அறிவாற்றல், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள். அதெல்லாம் வந்து இன்னைக்கு தேதியில நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதுல 100ல ஒரு பங்கு கூட வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க முடியாது ஒரு மனிதரிடம். இவ்வளவு ஆற்றல் ஒரு மனுஷங்கிட்ட இன்னைக்கு இருக்குமா அப்படின்றதெல்லாம் செகண்டரி, விட்டு தள்ளுங்க. ஆனா இத்தகைய விஷயங்களெல்லாம் இருக்கா அப்படின்றதே வந்து நம்மளை ஆச்சரியப்பட வைக்கின்றது. ஓ, இப்படியெல்லாம் ஒரு திறமை இருக்குமா அப்படின்னு அதெல்லாம் தெரியாமையே இருக்கும். அந்த திறமை இருக்கா இல்லையான்றதை விடுங்க, அப்படி ஒரு திறமை இருக்குன்றதே நம்ம இன்னைக்கு தெரியாம இருக்கோம். ஆனா நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம், நாம தான் வந்து அப்படியே அறிவியல் சிறந்தவர்கள், அப்படியே அறிவியல் முன்னேற்றம் அப்படின்னு. அதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயய்யா அன்னைக்கு இருந்ததுல ஆயிரத்துல லட்சத்துல ஒரு பங்கு கூட இன்னைக்கு இருக்கிற மனுஷனுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு. சரி, இப்போ நாரதர் வந்த உடனே யுதிஷ்டர் அவர் வந்து தம்பிகளுடன் சேர்ந்து அவருக்கு மரியாதை செய்து வரவேற்கின்றார். அவருக்கு வந்து ஆசனம் கொடுத்து உபசரிக்கின்றார். இப்போ நாரதர் வந்து தர்மபுத்திரரிடம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கின்றார். இதுதான் நான் சொல்லியிருந்தேன், நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. இந்த கேள்விகளை எல்லாம் இன்றைக்கு வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்குறோம். அந்த மாதிரி பிரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் இதையெல்லாம் அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை அவங்க செய்வாங்களா அப்படின்றது வேற. அட்லீஸ்ட் இதெல்லாம் ஆள்பவர்களுக்கு தேவையான தகுதிகள் அப்படின்றதையாவது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி நாரதர் கேட்கிறாரு யுதிஷ்டிரரை பார்த்து, ராஜ்ய காரியங்கள் எல்லாம் முறையாக சரியாக நடைபெறுகின்றதா அப்படின்னு. அது என்ன ராஜ்ய காரியங்கள்னா, இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மோடி கவர்மெண்ட்னு சொல்லுவோம், இந்திரா காந்தி கவர்மெண்ட் சொல்லுவோம், இல்லை ஸ்டாலின் கவர்மெண்ட்னு சொல்லுவோம். ஆனால் அமெரிக்காவில் ரொம்ப அழகாக இது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன், பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற வார்த்தை தான் பொருத்தமான வார்த்தையாக தோன்றுகிறது. ஏன்னா ஒரு அரசன், அன்றைக்கு அரசன், இன்னைக்கு வந்து நாட்டுடைய பிரதம மந்திரி யாரு, ஜனாதிபதி, வாடவர், இவர்களுடைய கடமை என்ன அப்படின்னா அந்த ராஜ்ய காரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, அட்மினிஸ்ட்ரேஷன், நாட்டை நல்ல வழியில் நடத்துவது. ஆனா நம்ம வந்து அந்த நாட்டை நல்வழியில் நடத்துவது, முன்னேற்ற பாதையில் நடத்துவது அப்படின்றத விட்டுட்டு ஆள்வது, இதுல மட்டுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து ஆளுவது, அரசாங்கம், ஆட்சி, இந்த ஒரு லைன்லயே நம்ம போயிட்டு இருக்கோம். அதை நம்ம முதல்ல மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ராஜ்ய காரியங்கள் முறையாக நடைபெறுகின்றதா அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சரியாக நடைபெறுகின்றதா, இப்பதான் அந்த ஒரு கிளாரிட்டி வருது அப்படின்னு நினைக்கிறேன். அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன? He has to administer the country. அதை வந்து முறைப்படி ஒரு நாட்டை நிர்வாகம் செய்வது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏகப்பட்ட திறமைகள் வேணும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஏகப்பட்ட தேவைகள் இருக்கும். அதை எல்லாவற்றையும் அந்த ஒரு தலைவன் அவன் வந்து கவனிக்க வேண்டும், நிர்வாகம் செய்ய வேண்டும். இதைத்தான் முதல் கேள்வியா கேட்கிறாரு, ராஜ்ய காரியங்கள் சரியாக நடைபெறுகின்றதா? இது வந்து மக்களுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய உணவு தேவை, மற்ற தேவைகள் இதுவாகட்டும், இல்லை எதிரி நாட்டிலிருந்து பாதுகாப்பதாகட்டும், இல்லை எதிரி நாடுகள் பிரச்சனை பண்றவங்க அவங்க மீது படையெடுத்து அழிப்பதாகட்டும், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கின்றன. வெறும் வரி போடுறது, சட்டம் போடுறது இது மட்டுமே கிடையாது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது. இந்த ராஜ்ய காரியங்கள் முறையாக நடைபெறுகின்றதா, இந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லாமே அடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு பிறகு அவர் கேட்கின்ற கேள்விகள் ஒவ்வொன்றா பார்க்கும்போது மலைக்க வைக்கின்றது நண்பர்களே.
ரெண்டாவது அவர் கேட்கிறாரு, நீ தர்மத்தின் மீது விருப்பம் உள்ளவனாக இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. Administration ஃபர்ஸ்ட் வந்தாச்சு. அடுத்தது வேற எதையும் கேட்கல. நாட்டில் வந்து மாதம் மும்மாறி பொழிகின்றதா, இல்லை வந்து வரி ஒழுங்காக கட்டுறாங்களா, இல்லை பஞ்சம் இல்லாமல் இருக்கின்றதா, எதிரி நாடுகள் எப்படி இருக்காங்க, அதெல்லாம் கேட்கல. தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் கேட்கிறார், தர்மத்தின் மீது நீ விருப்பம் உள்ளவனாக இருக்கின்றாயா அப்படின்னு. அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு தலைவன் தர்மத்தின் வழியில் நாட்டை நிர்வகிக்க முடியும். தர்மத்தின் மேல விருப்பம் இல்லாம, தர்மத்தின் மீது மதிப்பில்லாம ஒரு தலைவன் இருக்கின்றான் அப்படின்னு சொன்னா அப்புறம் அந்த நாடு எந்த நிலைமைக்கு போகும் அப்படின்றத நாம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனாலதான் கேட்கிறாரு, தர்மத்தின் மீது விருப்பம் உடையவனாக இருக்கின்றாயா அப்படின்னு. அடுத்ததாக சுகங்கள் அனுபவிக்கப்படுகின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கலாம். என்ன சார் தர்மத்தின் மீது பற்றுன்னு சொல்றாரு, அடுத்தது வந்து சுகங்கள் அனுபவிக்கப்படுகின்றதா அப்படின்னா இந்த இடத்துல வந்து அந்த சுகங்கள் அப்படின்றத வந்து நம்ம சௌகரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல. அதாவது எல்லாவற்றையும் துறந்து விட வேண்டும் அப்படின்றது ஒரு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இவர் வந்து ஒரு சத்திரியன், அரசாள்கிறார். சுகங்கள் அப்படின்றது வந்து அரசனுக்குரிய சுகங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமா நாட்டு மக்கள், அது சௌகரியங்கள் அப்படின்னு மக்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கின்றதா, அது கிடைக்கிறதுனால அவர்கள் அதை அனுபவிக்கின்றார்களா, அப்படி நம்ம முழுமையாக பொருள் கொள்ள வேண்டும். வெறும்ன வந்து என்ன சுகங்கள் அனுபவிக்கப்படுகின்றதா அப்படின்னா இது என்ன கேள்வி? அது அந்த பட்டுமத்தை இருக்கின்றது, நல்ல உணவு இருக்கின்றது, அதெல்லாம் அனுபவிக்கிறாங்க, நல்ல சங்கீதம் கேட்குறாங்க, அப்படி கிடையாது. மக்களுக்கு தேவையான சுகங்கள் அது எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கின்றதா, கிடைச்சாதானே அனுபவிக்க முடியும். ஸோ அப்படித்தான் நாம வந்து இதை அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும், சுகங்கள் அனுபவிக்கப்படுகின்றனவா அப்படின்றது. மீண்டும் அடுத்த இணைந்திருப்போம். வணக்கம்.